அடியேன் திருநாமம் வீரராகவன். பெருங்களத்தூரிலே தென்பத்ரி கஷேத்திரம் என்னும்படியான ஒரு கோவிலிலே அடியேன் 18 வருடமாக கைங்கரியம் செய்து வருகின்றேன். எனக்கு ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சம்பவத்திலே கால் இழக்க நேர்ந்தது. அதன் பிறகு கடவுளின் அருளால் இதுவரை எந்த உபாதையும் இன்றி இந்த காலை வைத்துக்கொண்டு அனைத்து தெய்வ கைங்கரியங்களும் செய்து வருகிறேன்.
படிக்கட்டுலாம் ஏறுறீங்களா ஐயா?
படிக்கட்டு ஏறுவது மட்டுமல்ல, இறைவன் என்னை அனைத்து மலைகளிலும் ஏற்றி இறக்கியிருக்கிறார். 6 முறை பெரிய பாதையில் சென்று சபரிமலை சென்று ஐயப்பனை தரிசித்தேன். திருவண்ணாமலை அகல் வைக்கும் இடமான அந்த உச்சி நிலைக்கு இறைவன் என்னை அழைத்து சென்று அருள் பாலித்தார்.